உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. திருக்கணித முறைப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மீன் போன்ற சுறுசுறுப்பாக இருக்கும் மீனராசி நேயர்களே, ஏழரை சனியில் ஜென்ம சனி பகவான் பிடிச்சிருக்காரு உங்களை 2.5 வருஷத்துக்கு. இது அவர் மூலிமா என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். எப்போ ஏழரை சனி பிடிச்சா எங்கப்பா நன்மை தீமை அப்படின்னு தானே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சனி பகவான் பிடிச்சாவே நன்மை தாங்க, அதில் ஒரு ஆரோக்கியம் இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு சில கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு சில நன்மைகள் இருக்கும். நம்மளுக்கு உண்மையானவங்க யார், பொய்யானவங்க யாரெல்லாம் அந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் வலியை தாங்கிறதுக்கான தைரியத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏற்கனவே 2.5 வருஷம் தாங்க முடியல, நிறையா செலவு கடன்லாம் வந்துச்சு, இன்னும் 2.5 வருஷம் நான் என்ன பண்ணணும்னு பயந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பயப்படாதீங்க. ஒரு சில வழிமுறைகள்லாம் சொல்லித்தரேன், அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்துடும். உங்கள் ராசியில் எந்த கிரகம் உச்சமாக்குறாரு? சுக்கிர பகவான் உச்சமாக மீன ராசியில். சுக்கிரனுக்கு அதிதேவதை யார்? மகாலட்சுமி. இந்த 2.5 வருஷத்துக்கு மகாலட்சுமியோட மந்திரம் சொல்லுங்கள். ஓகேங்களா? மகாலட்சுமியோட மந்திரம் சொல்லிட்டு வாங்க. ஓம் ஸ்ரீம் அப்படின்னு சொன்னால் கூட போதும். இன்னும் ரொம்ப பெருசாக மகாலட்சுமியோட சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே அப்படின்னு சொல்லணுங்கிறத கூட இல்லைங்க. ஓம் ஸ்ரீம் அப்படின்னு சொன்னாவே போதும், மகாலட்சுமி வந்துடுவாங்க, அவங்களோட அனுகிரகம் கிடைச்சிரும். மகாலட்சுமி இருக்கணும்னா சுத்தமாக இருக்கணும். வீடு ஃபுல்லாக சுத்தமாக வச்சுக்கோங்க. பழைய பொருள்லாம் எடுத்து ஒட்டரை அடிச்சு எல்லாம் ஒழுங்கு பண்ணி வைங்க. ஆஃபீஸ்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருங்க. தேவையில்லாத பொருள்லாம் எடுத்து எடைக்கு போட்டுருங்க. ஆயுத பூஜை பண்ணுற மாதிரி இப்போ கொஞ்சம் ஒரு தயார் பண்ணுங்கள். ஆயுத பூஜை இப்போ நீங்கள் ஏழரை சனிக்காக, சனி பகவான் ஜென்ம சனிக்காக தயார் பண்ணுங்கள். வீட்டையும் ஆஃபீஸையும் எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சிட்டிங்களாவே உங்களுக்கு சனி பகவான் வந்து நன்மையை செய்ய ஆரம்பிச்சிருவார். ஓகேவா? ரெண்டாவது, மாற்றுத்திறனாளிகளோட ஹோம்ஸ் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் போய் தேடி தேடி அன்னதானம் பண்ணுங்கள். அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவிகள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் சனி பகவான், ஏன்னா ஜென்ம சனி பகவான் பிடிச்சிருக்காரு, புரியுதுங்களா? அவங்களுக்கான அங்கீகாரம், உங்களால் முடிஞ்ச உதவி. ஓகேவா? இப்போ ஒருத்தர் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கீங்க, பார்க்காதீங்க நின்றுட்டு இருக்காரு, வாங்க உட்காருங்க, சீட்டை கொடுங்க, போதும். ஒன்றும் நீங்கள் பணம் பண்ணணும் அதை பண்ணணும் இல்லை, உங்களுக்கு அந்த எண்ணம் எப்போவுமே இருக்குது. நீங்கள் ரொம்ப ஹெல்பிங் மைண்டோடு இருக்கிறீங்க, அதில் நான் உங்களை குறையே சொல்லலை. இந்த டைம் தான் பார்த்து பண்ணணுங்கிறது. இந்த டைம் அந்த மாதிரி விஷயத்தை தேடி தேடி பண்ணுறப்ப நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அந்த திருப்தி தான், புரியுதுங்களா?
ஒரு உள்ளுணர்வு. நீங்கள் இயற்கையாகவே இந்த மாதிரி செயல் செஞ்சால் உங்கள் சந்தோஷம் இல்லை, அந்த மாதிரி செயலை விரும்பி விரும்பி அடிக்கடி செய்யும் போது இன்னும் சந்தோஷமாகும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஹோமுக்கு போய் அன்னதானம் பண்ணிட்டு வந்தீங்களா கன்ஃபார்மாக நல்லதுகள் நடக்குங்க. ஓகேவா? நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் அவங்களுக்காக ஒதுக்கிடுங்க. ஒதுக்கி நீங்கள் அந்த மாதிரி சேவைகள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். ஒரு பெரிய மாற்றம் வருங்க. நீங்கள் புரிஞ்சுக்கலாம், உணர்ந்துக்கலாம், நல்லதுகள் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு பெரிய விஷயம் நடக்கும், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற விஷயம் இதுதான். இதை செஞ்சு பாருங்கள், உலகம் உங்களை திரும்பி பார்க்கும். நீங்கள் இந்த 2.5 வருஷத்தை ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடலாம். ஓகேவா? அவங்களுக்கு ஹோமுக்கு போய் நேரடியாக போங்க. நேரடியாக உங்களால் என்ன முடியுமோ பண்ணுங்கள். அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குற அளவுக்கு வசதி இருந்தால் ஃபுட்டு கொடுங்க. இல்லை அவங்களுக்கு ஏதாவது சோப்பு ஒரு 2 சோப்பு தான் வாங்கி கொடுக்கணும், 2 சோப்பாவது வாங்கி கொடுங்க அவங்க குளிக்கிறதுக்கு. புரியுதுங்களா? இந்த சின்ன சோப்பு இருக்கு இல்லையா, 5 ரூபா சோப்பு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, 10 ரூபா சோப்புலாம், அந்த மாதிரி கூட 10 வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு வாங்க. அந்த ஹோமுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சனி பகவானுக்கு பிடிக்கும், உங்களுக்கும் நல்லதுகள் நடக்கும். ரொம்ப முக்கியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் இதுவும் ஒன்று. ஓகேவா? ஜென்ம சனி பகவானில் மறக்காமல் இதை செய்யணும். அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான ஆலயங்களுக்கு போயிட்டு வரணும். மகாலட்சுமி கோயிலுக்கு கட்டாயம் போயிட்டு வரணும். சுக்கிர பகவானோட கோயில் கஞ்சனூரில் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. நீங்கள் எந்த மகாலட்சுமி கோயிலுக்கு போகிறனாலும் பசுமாட்டு நெய்யும் வெல்லமும் வாங்கி கொடுத்துடுவாங்க. நெய், வெல்லம், சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வாய்ப்பு இருந்தால் கொடுங்க. இல்லைன்னா நெய் வெல்லம் வாங்கி கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கட்டி வெல்லம், ஒரு 100 கிராம் நெய், பசு நெய்யாக வாங்கி கொடுக்கணும். தான் ரொம்ப முக்கியம். பசுமாட்டு நெய்யாக தேடி பிடிச்சி வாங்கி மகாலட்சுமி கோயிலில் கொடுத்துட்டு வருவாங்க. வருஷத்தில் ஒரு நாள் தான், உங்களை இதெல்லாம் சொல்ல, டெய்லியும் பண்ணுங்கள், வாரத்தில் ஒரு நாள் அப்படி இல்லை, வருஷத்தில் ஒரே ஒரு நாள் அந்த செஞ்சுருங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்கள் அருகாமையில் இருக்கிற கோயில், புரியுதுங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஜென்ம சனி பகவான் வர கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணலாம். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பிஸ்னஸில் அகலக்கால வைக்காதீங்க, ஜாக்கிரதையாக வைங்க. ஜாமீன் கையில் யாருக்கும் போட்டுறாதீங்க. பெரிய விஷயம் எதுவும் பண்ணாதீங்க, இருக்கிறத அப்படியே ரன் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு அதிலே ரன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், கடன் அதிகமாக இருக்கும். அதை முடிஞ்சால் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இல்லை ஃப்ரெண்ட்ஸாக கூட பார்ட்னர்ஸ் எதுக்காவது பண்ண பாருங்கள். கொஞ்சம் என்னால் முடியல, இதை ஏதாவது கொஞ்சம் பண்ண முடியுமா ஆட்டி ஆலோசனை கேளுங்க. ரொம்ப முடியலையா விட்டுட்டு வேலைக்கு போங்க. இதை தவிர வேறு வழி இல்லை. இதுக்கு எதுக்கு நான் ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் சொல்கிறதே இல்லை, எனக்கு வேலைக்கு போனால் இஷ்டம் இல்லை, நான் செஞ்சாகணும், அதுக்கு வேறு இதான் வழி இருக்கா அதுதான் சொன்னேன். நீங்கள் நேராக ஹோமுக்கு போங்க, அன்னதானம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் கடைக்கு, உங்கள் பிஸ்னஸில் மறுபடியும் நீங்கள் வந்து உட்காருங்க. ஒரு புதிய ஐடியா கிடைக்கும். அந்த இடத்துல கூட உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை நீங்கள் வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஜெயிக்கலாம். புரியுதுங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு எங்கேருந்தாவது ஒரு வழி சனி பகவான் காட்டிடுவார். எப்போ காட்டுவார்? நம்ம நல்லது தேடி போகிறப்ப. அதுதான் ரொம்ப முக்கியம். நல்லது தேடி போனால் நிச்சயமாக நம்ம வழி கிடைக்கும். மறக்காமல் அதை செஞ்சு பாருங்கள். ஓகேவா? செஞ்சிருவீங்க. வேலைக்கு சில நண்பருக்கு இருக்கிற வேலை பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பயப்படுத்தலை. ஒரு சிலருக்கு அங்கே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க பொறுமையை கடைபிடிங்க. வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா உச்சந்தலையில் 3 சொட்டு நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க ஆஃபீஸ் போகும்போது டெய்லியுமே. அப்படி முடியலையா சனிக்கிழமை சனிக்கிழமை 3 சொட்டு நல்லெண்ணெய் உச்சந்தலையில் வச்சுக்கோங்க. இந்த பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டிங்களா கண்டிப்பாக ஆஃபீஸில் வர பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. உங்கள் மேலே குற்றம் சொன்னால் கூட சரி, நான் தெரியாமல் பண்ணியிருப்பேன், நான் கொஞ்சம் கவனிக்காமல் இருந்திருப்பேன் அப்படின்னு உங்கள் மேலே பழி ஏற்றுக்கோங்க. வேறு வழி இல்லை. ஓகேவா? அந்த இடத்துல பொறுமையாக இருந்தால் தான் எதிர்காலத்தில் உண்மை தெரியிறப்ப ஏப்பா அமைதியாக இருந்தேன், இல்லைங்க நான் என்ன ஆர்கியூ பண்ணாலும் அன்றைக்கி என்ன நீங்கள் நம்புற அளவு இல்லை, நான் ஏன் பண்ணும், அப்பா அமைதியாக இருந்துட்டேன், என்னப்பா இவ்வளோ நல்லவனா கிடையாது பாப்பா அப்படின்னு சொல்லி டப்புன்னு டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு. புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இந்த விஷயம்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஆள் ஆவீங்க. இந்த ஏழரை சனி பகவானோட ஜென்ம சனியை தப்பிச்சுக்கலாம். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு சொத்து விஷயத்தில் கவனமாக இல்லைங்க. சொத்து விஷயத்தில் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீண் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இல்லைங்க, விழிப்புணர்வாக இல்லைங்க. இல்லீகலான எந்த ஒரு விஷயத்தையும் தொற்றாதீங்க. ஏன்னா நீங்கள் பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த நேரங்கிறது உங்களை கூட்டி போய் மாட்ட விடுறதுக்கான நேரம். வாய்ப்பை கொடுத்து கெடுத்து விட்டுருவாரு. நம்ம தான் எல்லா விஷயத்துலையும் பார்த்துட்டுமே இது என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுத்து மாட்ட விட்டுருவாரு. ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே போல் பெரிய விஷயங்கள் எதுவுமே இப்போ முயற்சி பண்ண வேணாம், கொஞ்சம் தள்ளி போடுங்க. குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா குலதெய்வத்தை வணங்கிட்டு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அது கிடைச்சிரும். திருமணம் கண்டிப்பாக நடக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க, திருமணம் நடந்துடும். ஓகேவா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வழிபாடு சொல்கிறேன். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறதுனால எள்ளு மிட்டாய் வாங்கி சாப்பிடுங்க, இல்லை தானம் பண்ணுங்கள். எள்ளு மிட்டாய் வாங்கி, ஓகேவா? யாருக்கு தானம் பண்ணணும்னா குழந்தைங்களுக்கு தானம் பண்ணணும், இல்லைன்னா வயசானவங்களுக்கு தானம், இளமையாக இருக்கிறவங்களுக்கு வேண்டாம். ஓகேவா? அதை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்களா உங்களுக்கு நல்லது இருக்கும். ஏன்னா கர்ப்பத்தை தடுக்கும் எள்ளு மிட்டாய். அதனால் வேறு யாருக்கா கொடுத்துட்டீங்களா, அவங்க கொண்டு போய் அவங்க வீட்டுக்கு அடிக்கிறது கொடுத்தாங்களா, அவங்க சாப்பிட்டாங்களா, கர்ப்பம் கொஞ்சம் அது பாவமாக போயிடும். நம்மளை கடவுள் பாவம் பண்ணுறதுக்கான வழியை தேடுவார். அதனால தான் நான் அதில் எச்சரிக்கையாக சொல்கிறேன். அப்போ விழிப்புணர்வு யார் குழந்தைங்களை கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லையா வயசானவங்க கொடுக்கலாம், அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? எள்ளு மிட்டாய் சும்மா அதிக பேர் இருக்கல, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4 பேரில் ஒரு 8 பேர் கொடுத்துட்டிங்களா போதும். ஓகேவா? இந்த விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க, வெள்ளித்திரை, சின்னத்திரை இந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லை தயாரிப்பாளராக இருக்கிறவங்க, இந்த லைனில் கலைத்துறை சம்மந்தமான விஷயங்களில், இல்லை இன்ஸ்ட்ருமெண்ட்டு இந்த மாதிரி வேறு டெக்னிக்கல் லைனில் இருக்கிறவங்க எல்லாமே, கலைத்துறை சார்ந்த டெக்னிக்கல் லைனில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த 2.5 வருஷம் ஜென்ம சனி பகவானில் அலைச்சல் அதிகம் இருக்கும், அங்கீகாரம் இருக்காது, கஷ்டமும் அவமானமும் சேர்ந்து வரும். கொஞ்சம் பொறுத்து இருந்தீங்களா ஒரு பெரிய வாய்ப்பு வரும். இந்த 2.5 வருஷத்துலேயே நல்ல வாய்ப்பு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு 6 மாதம் அமைதியாக இல்லைங்க, பொறுமை காத்துருங்க. பெரிய விஷயம் எதுவுமே பேசாமல் அமைதியாக கொஞ்சம் இருந்துட்டீங்களாவே உங்களுக்கான வாய்ப்புகள் வரும். பயன்படுத்திக்கோங்க, ஜெயிப்பீங்க, நல்லதுகள் நடக்கும், கஷ்டங்கள் தீரும், கவலைகள் மாறும், பிடிச்ச விஷயங்கள் நடக்கும், ஒரு பெரிய வாய்ப்புகள் கூடி வரும். அதை பிரம்மாண்டமாக பண்ணாமல் சிக்கனமாக பண்ணுங்கள். அடுத்தது பிரம்மாண்டம் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு சிக்கனமாக பண்ணுங்கள், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் நிச்சயமாக.
ஓகேவா? புரிஞ்சுக்கோங்க. ஒரு பிரம்மாண்டத்துக்கு போகிற எஃபெக்டை சின்ன விஷயத்துக்கு போடுங்க, அடுத்த விஷயத்தை பிரம்மாண்டமாக பண்ணிக்கலாம். புரியுதா? செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் அதிசயத்தை உணர்வீங்க, நல்லது நிச்சயம் நடக்கும். திருக்கணித முறைப்படி 29/3/2025 சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், மேற்கு நோக்கி இருக்கிற ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் முன்னாடி சனி பெயர்ச்சி மகா ஹோமம் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்க அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க, நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இந்த ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் பூஜை செய்த ஆஞ்சநேயர் மூலிகை தாயத்துகள் கொடுக்குறோம். ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த தாயத்தை அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அவர் அந்த தாயத்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இதுக்கான கட்டணம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு தாயத்தெல்லாம் வேண்டாம், சங்கல்பம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கு குறைவான கட்டணம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லைங்க என்கிட்ட கட்டணமே இல்லை, கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் சத்தியமாக வாங்க, நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அனைவரும் போங்க. வந்து ஆலயத்தில் வந்து இந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறதுக்கு அனுமதி ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை. வரவங்க அனைவருக்குமே அன்னதானம் நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் நடக்குது. சனி பகவான்னாவே எங்களோட வழக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு உணவுன்னா புளி சாதம். அது அது அதில் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து திருநள்ளாறு போகிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சனீஸ்வர பகவான் புளி சாதத்தில் ஒரு விஷயம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதை நாங்கள் தானமாக தரோம். அதே போல் தயிர் சாதம், சனி பகவானுக்கு தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, அந்த மிளகும் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். அதுவும் நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அது ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? அவருக்கு படைச்சிட்டு அதே போல் வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருவோம். வர எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் கயிறு கொடுத்துருவோம். சனி பகவானோட கயிறு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வரவங்க அத்தனை பேர்த்துக்குமே கயிறு நாங்கள் கொடுத்துறோம். ஓகேங்களா? அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு மூலிகை தாயத்துக்கு சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம். பணம் கட்டுறவங்களுக்கு அந்த முறையில் நீங்கள் நேராக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வாங்க, நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலில் ஒரு சில மூலிகைகள் தரோம், யாகத்தில் போட்டு யாகத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் நடக்குங்கிறத நான் சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் திருக்கோயிலுக்கு வந்து பாருங்கள். நம்மளோட மகாலட்சுமி 16 லட்சுமி இருக்காங்க. அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அருளால் உங்களுக்கு 16 செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். divine Tv சப்ஸ்கிரைபுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு இப்போ நான் சொல்லக்கூடியது. இப்போ வருகிற சனிப்பெயர்ச்சி வரைக்கும் 28ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்ரீ டிவைன் டிவியில் வர வீடியோஸ்களை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால், அது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள் 8 பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. 29ஆம் தேதி 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை வீடியோ வருதோ அத்தனை வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட திருக்கோவிலில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நாங்கள் மூலிகை தாயத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம், ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு. ஓகேவா? இந்த மூலிகை தாயத்தை வந்து ஒரு 8 பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு 8 நபர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சினா சனி பகவான் 8 பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்கள உங்கள் பேர், உங்கள் செல் நம்பரோட நாங்கள் சீட் எழுதி வச்சுருவோம். நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தோன்னே உங்கள் பேர், உங்கள் செல் நம்பர் எழுதி நீங்களே சீட் எழுதி போட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் வர ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு 8 சீட்டு எடுக்கலாம். அந்த 8 சீட்டில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக இந்த மூலிகை தாயத்தை கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு முதல் கிஃப்டாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். சனி பகவான்லேருந்தே நான் தொடங்குறேன். முதல் விஷயம் சனி பகவானே இருந்தே கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கும்பராசி, மீனராசி, மேஷம், சிம்மம் இந்த 4 ராசியில் யாரோ ஒருத்தர் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்காக தான் அது கொடுக்குறோம். அந்த தாயத்து அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஓ, சனி பகவான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சிக்க முடியும் அதை கட்டுறதுனால. சரிங்களா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்தி சனீஸ்வர பகவானோட பேரருளை பெற்றுக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ டிவைன் டிவியோட முதல் கிஃப்டாக கிவ்அவேவாக இதை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. ஒரு 8 ஃபேமிலிக்கு இந்த விஷயம் போய் சேரணுங்கிறது என்னோட ஆசை. கட்டாயம் கோயிலுக்கு வரணும், பார்சல் இல்லை, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேவா? ஓகேவா? ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் ரிவர்ஸில் கூட போய் விட்டு வந்து கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோவிலேருந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு 8 பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு 8 பேர்த்துக்கு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் இந்த 4 ராசி ஒன்று ஒரு ராசி உங்கள் ஃபேமிலியில் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஓகேவா? ஏன்னா divine Tv நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இனிமேல் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பேரருளால் அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆஞ்சநேயரோட மூலிகை தாயத்து கிடைக்கும். பகவான் உங்களுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். தைரியமாக மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும்.
ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அர்த்தலட்சுமியோட அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.